அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட இன்கம்மை நாங்கள் போடுறோம். யூடியூப் இன்கம்மை வந்து நாங்கள் போடுறோம். நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்களா கமெண்டில் போடுறீங்க.
மனசாட்சியே இல்லாம பண்றீங்க பாஸ்.
அதனால் எங்களோட யூடியூப் இன்கம்மை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் போடுவோம்.
ஆனா
அதுக்கு முன்னாடி ஹாய் காய். ஸோ இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா pondicherryக்கு தான் வந்திருக்கோம். ஸோ pondicherryயில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பீச் ரெசார்ட் மாதிரி இருக்கும். பட் ஆனால் பீச் ரெசார்ட்லாம் கிடையாது. எங்கள் சித்தி வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்களை எங்கள் பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பீச் தெரியும் பாருங்கள்.
அங்க பீச் தெரியும் பாருங்க, பேக் சைடில்
அங்கே பாருங்கள். இருங்க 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 இப்போ தெரியுதா? கரெக்டாக தெரியுதா? பேக் சைடில் பீச்சு, அதுதான் ஃபுல்லாக தென்னந்தோப்பு. இந்த ஏரியா செம்மையாக இருக்கும் காய்ஸ்.
வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இங்க பீச் இருக்கு. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லாம் ஒரு ரெண்டு வீடு தள்ளனா பீச், அப்படிதான்.
ஆமாம் ஆமாம், அந்த அளவுக்கு தான் இங்கே பீச் இருக்குது.
செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு. நல்லா ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கு இந்த இடம். நான் போட்டிங்லாம் போகலான் இருக்கோம். எப்படி இருக்க போகுதுன்னு தெரில, ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு.
பட் ஆனால் போட்டிங் போகிறது கொஞ்சம் இன்றைக்கி சாத்தியப்பல் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா போட்டிங் போகிறது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அது இன்றைக்கி சாத்தியப்பல் இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இங்கேயே மணி அஞ்சரை ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் சென்னைக்கு போகணும் திருப்பி வீட்டுக்கு. அதனால் போட் எபிசோடு ரெண்டாவது இருக்கும்னு நினைக்கிறேன்.
போகலாம், நாளைக்கு போகலாம்.
ஆ போகலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஆ பக்கத்தில் அந்த bell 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 அதை ப்ளஸ் பண்ணிட்டு பாருங்கள்.
Bell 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 press the bell.
அப்போ தான் அங்கே தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும்.
இந்த இடம் செம்ம சூப்பராக இருக்குது. அப்படியே நீங்கள் வந்து பேக் கேமரால செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம்,
இங்கே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பீச்சு. இது மொட்டை மாடி, ஆனால் இன்னும் நல்லா இருக்கு. வாரியா இவ வந்து குட்டி பொண்ணு, இவ்வளோ பார்த்தீங்கன்னா மேக்கப் பண்ணியிருக்கா பார்த்தீங்களா? செம்ம சூப்பராக இருக்கால்ல. வா ஜோஷ், ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லு ரியா. ஹாய்
நம்ம ஜோஷோ வந்துட்டான், ஜோஷோ வந்துட்டான்.
ஹாய். ஜோஷ்வா இங்க வந்ததுல இருந்து ஒரே இதுதான், பீச்சுக்கு எப்போ போவோம் போவோம்னு அவனே இறங்கி நடந்து போயிட்டே இருக்கான் அவன் பாட்டுக்கு. எங்களுக்கு தான் பயமா இருக்கு. இங்க பேக் சைட்லயே பாத்தீங்கன்னா பீச் இருக்கு, அங்க தென்னந்தோப்பு, அங்க மூங்கில் இதெல்லாம் இருக்கு. இந்த மொட்டை மாடியே செம்மையா இருக்கு. ஏதோ இவன் தான் நிதிஷ். ஹாய் சொல்லு. செம்ம காத்து. இப்போ வெயில் எதிர்வெயில் அடிக்குது, ஆனாலும் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி சில்னஸ், அந்த ஒரு காத்து நல்லா இருக்கு. ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. இந்த இன்னைக்கு எப்படி போக போகுதுன்னு தெரியல. நாங்கள் சும்மா ஒரு ட்ரிப்பு மாதிரி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலி ஒரு முப்பது பேர் வந்திருக்கோம். கம்மி தான் இருந்தாலும் ஒரு முப்பது பேர் வந்திருக்கோம். ஒரே ஜாலி தான், ஒரே டான்ஸு தான், பயங்கர அமக்கலம். அது நீங்கள் வந்து அடுத்த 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 எபிசோடில் பார்ப்பீங்க.
இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கேன் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலை வந்து முழுசாக சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி டெய்லி ட்ராவல் வீடியோ, வீட்டில் என்டர்டெயின்மெண்ட்டான வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நிறைய காமெடி வீடியோஸ் தான் மோஸ்ட்லி நம்மளுக்கு வந்து அதிகமாக போ போஸ்ட் பண்ணுவேன். ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முடிச்சுக்கலாமா இதோட?
ஃபினிஷ். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் பார்ப்பீங்க.
இதோட ஃபினிஷ். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட இன்கம்மை நாங்கள் போடுறோம். யூடியூப் இன்கம்மை வந்து நாங்கள் போடுறோம். நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்களா கமெண்டில் போடுறீங்க.
மனசாட்சியே இல்லாம பண்றீங்க பாஸ்.
அதனால எங்களோட யூடியூப் இன்கம்மை வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் போடுவோம்.
ஆனா
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் அந்த பெல் பட்டன் இருக்கும், அது பக்கத்துலேயே ஹால்னு ஒரு கிளிக் இருக்கும், அதையும் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே
நோட்டிஃபிகேஷனாக வரும்.
Yes, bye.